அதாவது எவ்வாறு ஊழலற்ற ஒரு உள்ளூராட்சி அதிகார மையங்களை நாங்கள் உருவாக்க முடியும், அதே போல உள்ளூராட்சி மன்றங்களுடைய கௌரவ உறுப்பினர்கள் எவ்வாறு தங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உட்பட்ட பகுதிகளிலே ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான தங்களது காத்திரமான பங்களிப்பை செய்ய முடியும், அதே போல எவ்வாறு நிறுவனங்களுடைய செயற்பாடுகளிலே நேர்மைத்தன்மையை உட்புகுத்த முடியும் போன்ற விடயங்களிலே உங்களோடு கலந்துரையாடுவார்கள். நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுக்கு லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவினுடைய ஆணையாளர் வருகை தந்திருக்கின்றார், உதவி பணிப்பாளர் நாயகம் வந்திருக்கின்றார், அதே போல எஸ் எம் சப்ரி சட்டத்திற்கான உதவி பணிப்பாளர் வந்திருக்கின்றார். அவை அவர்களிடம் உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த ஆம் ஆணைக்குழுவினால் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்ந்தவர்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவினுடைய கடமைகளை அதாவது கடமைகளையும் அதை விளங்குபடுத்துவதற்காகவும் மற்ற அதை நோக்கம் என்னென்று சொன்னால் இந்த உள்ளூராட்சி அமைப்புகள் வந்து அதாவது இதை இது தொடர்பாக அவர்களுடைய ஒழுங்கமைப்புகள் என்ன நடவடிக்கைகளை செய்யலாம் என்பதை பற்றி அவர்களை இறுக்கமாக தெளிவுபடுத்தப்படுவதற்காகத்தான் இது ஒழுங்குபடுத்தப்பட்டது. உங்களுக்கு தெரியும், இந்த இந்த சட்டமூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்த பிறகும் பல இடங்களிலே வந்து ப ப பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றன. அவை இந்த புதிய அரசாங்கம் வந்து மிக மிக உங்களுக்கு தெரியும், இந்த ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகும் இந்த லஞ்சம் லஞ்சம் இல்லாத ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்தை அரசாங்கமாக உருவாக்க வேணும் என்றதுதான் அவருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அந்த வகையிலே மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு அரசு சேவையை வழங்க வேணும், மக்கள் ஒரு நம்பிக்கை வைக்கின்ற அரசு சேவையாக இருக்க வேணும் என்றுதான் அதனுடைய முக்கியமாக அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இப்போ மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்கின்ற அல்லது மக்களை மக்கள் நம்பிக்கை வைக்குள்ள கொள்ள வைக்கின்ற நிறுவனமாக இருக்க வேணுமாக இருந்தால் நாங்கள் எவ்வாறான சேவைகளை வழங்க வேண்டும் என்றுதான் மிக முக்கியமானது. எவ்வாறான சேவைகளை நாங்கள் வழங்க வேண்டும், மக்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றால் மக்கள் எங்களிடம் எங்களிடத்திலே என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்றது உங்களை எல்லோருக்கும் தெரியும். ஆகவே மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக நாங்கள் நடக்க வேண்டும் என்றால் நாங்கள் இந்த எந்த ஒரு கர்மத்தையும் வெளிப்படைத்தன்மையாக ஒரு டிரான்ஸ்பேரண்ட் புள்ளி டிரான்ஸ்பேரண்ட் வெளிப்படைத்தன்மையானதாக செய்யணும். அதான் மிக முக்கியமானது. எந்த எந்த ஒரு சிறிய கடமையாக இருந்தாலும் அல்ல, சிறிய நிகழ்வாக இருந்தாலும் அல்ல, சிறிய ஒரு ஒரு டிரான்சாக்ஷனாக இருந்தாலும் சரிதான், அதில் எதுவும் வெளி டிரான்ஸ்பேரண்ட் மேனர் இருக்கணும். முழுக்க டிரான்ஸ்பேரன்சி எல்லா எல்லாருக்கும் எல்லாம் தெரியக்கூடிய விதத்தில் இருக்கணும். அந்த அப்படி இருந்து விட்டோம்னா எங்களுக்கு நாங்கள் இதையும் நாங்கள் சரியாக செய்ய முடியும். அது மட்டுமல்ல, நாங்கள் ஒரு மக்களுக்கு விரைவான சேவையை செய்வதற்கு அந்த நாங்கள் இந்த லஞ்சம் அல்லது ஊழல் என்பது ஒரு தடையாக இருக்கின்றது. நாங்கள் விரைவான ஒரு சேவையை செய்வதற்கு அது தடையாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் எதிர்பார்ப்பமாக இருந்தால், லஞ்சத்தை அல்லது ஊழலை எதிர்பார்ப்போம் என்றால் நாங்கள் சேவைகளை செய்ய மாட்டோம். பல இழுத்தடிப்புகள் இருக்கும். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பல இழுத்தடிப்புகள் இருக்கின்றன. பல ஒப்பந்தக்காரர்கள் வேலை செய்து முடித்த பிறகும் அவர்களுடைய கொடுப்பனவுகளை செய்கிறதுக்கு பல பிரச்சனைகளுக்கான திணைக்களங்கள் இருக்கின்றது, இருந்திருக்கின்றது. அவ்வாறான நிகழ்வுகள் இனிமேல் வரக்கூடாது. ஒரு ஒரு நாங்கள் ஒரு என்ன ஒரு க்ளீன் ஸ்ரீலங்கான்னு சொன்ன மாதிரி நாங்களும் உங்கள்கிட்ட க்ளீன் ஹேண்ட்ஸ் எல்லாம் க்ளீன் ஹேண்ட்ஸாக எல்லாம் ஒரு சுத்தமான கைகளாக இருக்க வேணும். ஒன்றையும் எதிர்பார்க்காதவர்களாக இருக்க வேணும். அவை நாங்கள் ஒரு விரைவான சேவை தான் மிக முக்கியமான சேவை, விரைவான சேவை. மற்றது ஒரு தரமான சேவை. அது தரமான சேவை என்று சொல்கிற பொழுது மற்றொரு ம ஒரு சி சிநேகபூர்வ பூர்வமான சேவை, மக்களோடு நாங்கள் அன்பாக பழகி இந்த நாங்கள் அதை மிக மு முக்கியமாக நீங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள், மக்களுடைய அபிலாசைகளை எண்ணங்களை நிறைவேற்றக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கணும் என்றால் அது அது அன்பான சேவையாக இருக்க வேண்டும். அதை வெளிப்ப அந்த விரைவான சேவை தான் மிக முக்கியம். எவ்வளவு விரைவாக செயற்படுகிறோம் என்றதெல்லாம் மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கிறது. எவ்வளவு விரைவாக செய்கிறோம் என்றது மட்டுமல்ல, எவ்வளவு நேர்மையாக செய்கிறோம் என்றதுதான் மிக முக்கியமானது. நேர்மையாக செய்கிறோம் என்றது, அப்போ நேர்மை என்பதுதான் மிக முக்கியம்.
கூட வாய்மொழி மூலமான, சைகைகள் மூலமான, கோரிக்கைகள் மூலமான விடயங்கள் கூட இந்த பாலியல் ரீதியான லஞ்சம் என்ற விடய பரப்புக்குள்ள வரையறைக்குட்படும்.
Infrastructure, public health, ensuring a clean, functional urban environment. Article forty-six of the Provincial Council, uh, uh, Pro, uh, Urban Council Act.
Urban Council.
Clean street and drainage. The, those are your duties. Section one hundred and one, Section one hundred and two. Protecting waterways. Section one hundred twenty-nine to section, Section one hundred thirty-one. Waste and sanitation services.
உட்கட்டமைப்பு மற்றும் பொது சுகாதார வசதி வாய்ப்புகளை பொதுமக்களுக்கு ஏற்படுத்துவதில் தொடர்பான ஒரு தூய்மையான நகர சூழலை அல்லது உள்ளூராட்சி சூழலை ஏற்படுத்துவது தொடர்பாக உள்ளூராட்சி மன்ற கட்டளை சட்டத்துக்கு கீழே, அதாவது உறுப்புரை நாற்பத்தி ஆறு அந்த விடயத்துல, அதாவது சுத்தமான பாதைகள் மற்றும் வடிகால் அமைப்பு வசதிகள் தொடர்பிலும், நூற்றி ஒன்றிலிருந்து நூற்றி இரண்டு வரைக்குமான விடய பரப்புல அதாவது நீர் பரப்புகளை பாதுகாப்பது தொடர்பான விடயங்களும், நூற்றி இருபத்தி ஒன்பதிலிருந்து நூற்றி முப்பத்தி ஒன்று வரையான உறுப்புரைகள் வந்து கழிவு முகாமை, அதாவது திண்ம கழிவுகள் மற்றும் கழிவு ஓட சுத்திகரிப்பு பணிகள் தொடர்பான விடயங்களை உள்ளிருப்பதாக உள்ளூராட்சி மன்ற மன்ற கட்டளை சட்டம் காணப்படுகிறது.